அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். ஒரு விஷயத்தில் நமக்கு முடிவெடுக்க குழப்பமாக இருக்கா? அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ரெண்டு ரக்காயத்து நஃபில் தொழுகணும். அப்படி நம்ம தொழுகிற தொழுகைக்கு இஸ்திஹாரா தொழுகை அப்படின்னு பேர். அப்படி அல்லாவிடத்தில் நம்ம உதவி தேடி தொழுகிற இஸ்திஹாரா தொழுகையை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் குரானில் சொல்கிறான், நம்ம ஒரு விஷயத்தை வந்து வெறுக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து அல்லாஹ் நலவு வச்சுருக்கலாம். இன்னும் வந்து நம்ம நேசிக்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தில் கெடுதல் கூட இருக்கலாம். இதை நன்கு அறியக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனாக மட்டும்தான் இருக்கான் இன்ஷா அல்லாஹ். இப்படிப்பட்ட குழப்பமான நேரத்தில் அல்லாஹ் உன்ட்ட முடிவை நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி நியத்து வச்சு தொழுகிற தொழுகைக்கு பேர் தான் இஸ்திஹாரா தொழுகையாக இருக்குது. இது வந்து புகாரி ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறில் பதியப்பட்டிருக்கு. அதாவது நபிசோசவங்க சொல்கிறாங்க, ஒரு காரியத்தை செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற குழப்பம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கடமை இல்லாத ரெண்டு ரக்காயத்தை நஃபில் தொழுதுட்டு நபிசோசவங்க கற்றுக் கொடுத்த துவாவை ஓதணும். அப்படி ஓதிட்டு அந்த காரியம் வந்து நல்லதாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளை வந்து அல்லாஹ் அதில் ஈடுபடுத்தக்கூடியவனாக இருக்கான். இல்லை அந்த காரியத்தில் வந்து கெட்டது இருந்துச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளை வந்து அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கான். அதாவது இப்போ குழப்பம் அப்படிங்கிறதுக்கு வந்து உதாரணமாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நபரை வந்து திருமணம் செய்ய வந்து ஒருத்தவங்க நினைக்கிறாங்கன்னா அது வந்து நம்ம செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். அது மாதிரி ஒருத்தவங்க இப்போ வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அது நம்ம போகலாமா வேணாமா அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். இன்னும் வந்து இப்போ ஒருத்தவங்க தொழில் செய்ய நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த தொழில் செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற குழப்பமும் இருக்கும். இந்த மாதிரி எப்படிப்பட்ட குழப்பமாக இருந்தாலும் எந் எல்லா விஷயத்துக்கும் வந்து இந்த இஸ்திகாரா தொழுகையின் மூலயமா நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாட்ட உதவி தேடலாம். இன்னும் வந்து இந்த தொழுகை நம்ம வந்து எந்த நேரத்தில் தொழுகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னு நேரம் குறிப்பிடப்பட்ட தொழுகை நேரம் குறிப்பிடப்படவெல்லாம் இல்லை. அதாவது தொழுகைக்குன்னு தடை செய்யப்பட்ட நேரங்கள்னு சில நேரங்கள் இருக்குது. அந்த நேரத்தை தவிர எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம இந்த தொழுகையை வந்து இன்ஷா அல்லாஹ் தொழுகலாம். அது மாதிரி இதுக்குன்னு வந்து சூறா இதுதான் ஓதணும் அப்படின்லாம் இல்லை. நமக்கு தெரிஞ்ச சூறா எது வேணாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகைக்கு ஓதிக்கலாம். இந்த மாதிரி இந்த தொழுகையை நம்ம முடிச்சுட்டு நபிசோசங்க வந்து நமக்கு இஸ்திஹாரா துவா வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் ஓதி நம்மளோட தேவையை இன்ஷா அல்லாஹ் நம்ம கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். இதுலேருந்து நமக்கு வந்து அல்லாஹ் வந்து ஒரு நல்ல முடிவை கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அப்படி அந்த விஷயம் வந்து நலவாக இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹ் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து அது நடக்கிறதுக்கு கிருபை செய்வான். அப்படி இல்லை அதில் வந்து ஏதாவது தீமை இருந்துச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து நம்மளை வந்து அதுலேருந்து பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கான். இந்த மாதிரி நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயங்களில் குழப்பம் இருந்துச்சு அப்படின்னா இஸ்திஹாரா தொழுகை தொழுது இன்ஷா அல்லாஹ் அல்லாட்ட உதவி கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.